நம்ம இன்னைக்கு மிளகுத்தூள் போட்டு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். பொரிஞ்சிருச்சு. 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். வெங்காயம் பாதி வதங்கினா போதும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், தக்காளி போட்டுக்கலாம். இந்த கூடவே உப்பு போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ அது கூடவே நம்ம கத்திரிக்காய் அலசி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா பெருசு பெருசாக போட்டிருக்கேன் பாருங்கள் கத்திரிக்காய். இந்த மாதிரி நல்லா பெருசு பெருசாக போட்டுங்க. ஒரு கத்திரிக்காவை ரெண்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன் நான். ரொம்ப பெருசாக இருந்தால் நாலாக கட் பண்ணிங்க. உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு தான் அலசி போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கும் போட்டாச்சு. ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கத்திரிக்காய் லைட்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 2.5 ஸ்பூன் போடுறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சிட்டு அதில் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு புளிப்பாக பிடிக்கும் குழம்புனா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி புளி போட்டுங்க. கருவாட்டு குழம்பு எங்களுக்கு புளிப்பாக பிடிக்காது, அதனால நான் கொஞ்சமாக தான் போடுவேன். நம்ம குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி கருவாடு நல்லா தேய்ச்சி கழுவி வச்சுருக்கேன். வாழை கருவாடு போட்டுக்கலாம். கொதிக்கிறதுக்கு முன்னாடி போடுங்க. அதோட சேர்ந்து கொதிக்கும் போது நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா தான் போடணும். பச்சை மிளகா பழுத்துருச்சு, பரவாயில்ல, காரம் இருக்குல்ல, போட்டுக்கலாம். குழம்பு கொதிச்சு காய் வெந்த பிறகு காட்டுறேன். கொஞ்சோண்டு கொதிக்கும் போது மிளகாத்தூள் மட்டும் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் போடுறேன் நான். ஏன்னா நம்ம மிளகாத்தூள்லேயே வந்து மிளகு கலந்துருப்பேன் நான். அதனால் நான் 1/4 ஸ்பூன் போடுறேன். நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் கூட போட்டுங்க. சுக்கு பொடி கூட போட்டுக்கலாம், கூட சூப்பராக இருக்கும். பாருங்க, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எப்போ சாப்பிட்றதுக்கு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி தான் தண்ணியாக வச்சுங்க குழம்பு, கெட்டியாக வேணாம். தண்ணியாக இருந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். கூடவே ஒரு அவிச்சு முட்டையும் ஒரு கீரை பொரியலை வச்சுங்க, சூப்பராக இருக்கும்.